திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே காமநாயக்கன்பாளையம் பகுதியில் துர்கா டிரேடர்ஸ் என்ற ஹார்டுவேர்ஸ் கடையில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. வழக்கம் போல கடை செயல்பட்டு இரவு 9 மணிக்கு கடையை பூட்டிக் கொண்டு இதன் உரிமையாளர் ராஜா என்பவர் வீட்டிற்கு சென்ற நிலையில் திடீரென மின்கசிவு காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அக்கம் பக்கத்தினர் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்ததைத் தொடர்ந்து விரைந்து சென்ற சூலூர் தீயணைப்புத்துறை மற்றும் பல்லடம் தீயணைப்புத் துறையினர் விரைந்து சென்று தீயை கட்டுக்குள் கொண்டு வர முயற்சித்து வருகின்றனர். தொடர்ந்து ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த தீ விபத்து நடைபெற்று வருவதால் இப்பகுதியில் பரபரப்பான சம்பவம் நடைபெற்றுள்ளது.